பசி இல்லை காமம் இல்லை நரதை மூப்பு இல்லை சாவு இல்லை இந்த உலகத்தை யாருக்கும் அந்த வார்த்தை போயிடாது ஆனால் நம்ம தமிழுக்கு தான் உண்டு ஞானி அத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு இருக்கும் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது முருகா அடியா ஞான சித்திக்கு வரணும் அவ்வளோதான் திருவிடி பூசு ஏன்னா மரணமையாக பேர் வருகபெருமா நாம சொல்ல சொல்ல தயசை வரும் முருகப்பெருமா நாம சொல்ல சொல்ல பொருட்செல்வம் செல்வம் செல்வ செல்வம் பர்பையில் பாடு வரும் வறுமை இல்லாத வாழ்வு அம்பதியான வாழ்வு நிம்மதியான வாழ்வு அஞ்சேல் முருகா அஞ்சேல் யாரு இருக்கும் ஏன்டா யார்ராசே இந்த உலகத்தை எவடா இருக்கிறாங்க உடனே நான் பட முருகா என்னப்பா ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாப்பா நான் பார்த்துக்கிறடா கிடையாது போட்டு போட்டேன் மலையில் அதை நான் பார்த்துக்கிறேன் இந்த உலகத்தை எங்கே தான் சரி நிறுத்தி வைப்பேன் ஆட்டி வைப்பேன் அப்படி அசிச்சா ஆடும் முருக இப்படி தான் நிற்கும் இறங்குன இறங்கு கேட்டா பெரும்பவங்களே 他、啊、不能逮捕。